அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவன் U T I Murugan என்று இந்தியா முழுவதும் சீக்ரெட் ஆபரேஷன் ஸ்பெஷல் யூனிட்டில் சோசியல் சர்வீஸாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பொதுமக்களுக்கும் வேலை செய்து கொடுக்கிறோம் ஐயா. லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம் என்று இந்த பதிவு முக்கிய பதிவு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம். மாண்புமிகு நீதியரசர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர்கள் தமிழகம் முழுவதும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் ஒரு புகாரை பதிவு செய்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் காவல்துறையில் இந்த மாதிரி ஒரு வீடியோ சட்டவிரோதமாக ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அந்த வழக்கு கொஞ்சம் தவறான வழக்கு. அந்த வழக்கில் வந்து இந்த மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்காங்க, செல்போன் எடுத்துட்டாங்க, பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்காங்க, ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டாங்கன்னு சொல்லிலாம் ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தோம். அதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. உங்களை மாரி ஒரு அரசாங்கம் கண்டிப்பாக தமிழகத்துக்கு ஒரு வலிமையை சேர்க்கும். ஏன்னா நான் பதிமூணு வயசுலேருந்து கலைஞர் ஐயா அவர்களுக்கு இந்த செட்டிங் ஆட்சிகள்லாம் என்னுடைய தந்தை கூட வேலை செஞ்சவன். ஒரு வலிமையான ஒரு அரசு. நாங்கள் என்னதான் விமர்சனம் செய்தாலும் அந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சரோட மனசு உலகத்தில் யாருக்கும் வராது ஐயா. ஏன்னா அதில் ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர், யாரு மேலேயும் விமர்சனம் சொல்லாதவர்கள். இந்த சில எங்களை போன்ற ஒரு யூடியூபர்கள்லாம் வந்து இன்னைக்கு ஒரு தமிழக அரசு மேலேயோ இல்லை மத்திய அரசு மேலேயோ இல்லை புதிய கட்சி தொடங்கினவங்களாம் ஒரு விமர்சனத்தை அள்ளி போட்டுருவீங்க ஐயா. நீங்கள் யாராவது களத்தில் வந்து இறங்கி பாருங்க. ஒரு கட்சியை ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஒரு விமர்சனத்தில் போட்டு அவங்களுடைய அறுபது வருஷம் உழைப்பு, ஒவ்வொரு கட்சியும் சிந்து ரத்தங்கள், ஒரு தொண்டனுடைய ஒரு இது, அது வந்து இப்பொழுதைய ஆளுங்கட்சி திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வலிமையாக இருக்கார். நாங்கள் போய் களத்தில் இறங்கி வேலை செய்கிறோம். யாரோ ஒருவன், எந்த ஒரு ஐடி பொறுப்பு எதுவுமே கிடையாது, உங்களில் ஒருவன் சொல்லிட்டு போயிட்டு ஒரு வேலை செய்கிறோம். உடனடியாக அந்த மாவட்ட ஆட்சியர்கள்லாம் தமிழகம் ஃபுல்லாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம் ஐயா, உயரிய பதவி இந்த காவல்துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லி பகிரங்கமாக நாங்கள் கொடுக்குறோம். இந்த பதவி வந்து ஐயா கிட்ட இருக்குது, இதை உடனடியாக சரி செய்யணும்னு சொல்லும்போது அதை வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து விரும்ப கொடுத்து அதை ஈஸியாக முடிக்க விரும்பவில்லை. அதை பெருசாக நாங்கள் கொண்டு போகிறோம். நீங்கள் வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் வழியாகவோ இல்லை உயர்நீதிமன்ற வழியாகவோ ஒரு தீர்ப்பு கொடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா எங்களை ஆராய்ந்து பார்த்து உடனடியாக அதை வந்து ஒரு சிபிஐ ரகசிய ஒரு உளவுத்துறையை ஆராய்ந்து இன்னைக்கு புவனகிரி இன்ஸ்பெக்டர் ஒருவர் புவனகிரி ஸ்டேஷன் மீதும் புதுச்சத்திரம் மற்றும் சிதம்பரம் தாலுகா ஸ்டேஷன் மீது சம்மன் அனுப்பப்பட்டது. ஒரு வழக்கில் ஒரு டாக்டர் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கில் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் பொய் வழக்கு, அது விசாரணை சரியாக பண்ணலை. ஒரு தவறான ஒரு உறவில் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய அந்த பெண்ணை எடுத்து ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது மீது ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குக்காக அந்த டாக்டரிடம் வந்து வாங்கின பணம் வந்து நாற்பத்தி ரெண்டு ஆயிரம். அவங்க வீட்டை உடைச்செல்லாம் இது பண்ணிட்டு வந்துட்டாங்க. எஸ்பி மீது எல்லாரும் மீதும் வழக்கு போடணும்னு சொல்லி நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் ஒரு லேசாக தான் கொடுத்தோம். இன்றைக்கி சிறப்பாக அவர்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பி இன்னைக்கு ஹைகோர்ட்டில் ஒரு இது பண்ணுறாங்கன்னா இந்த தமிழக அரசுக்கும் மாண்புமிகு என்னுடைய உயிருக்கு மேலான இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நீதியரசர்கள் இருக்கார்கள் என்றால் இது போன்று ஒரு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கெல்லாம் இப்போ சம்மன் அனுப்பி ஒரு காவல்துறையில் ஒரு எஸ்பி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க என்பதை ஆராய்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும் இவர் யார் என்ன பார்க்காம நாங்கள் கொடுக்குற குரலுக்கு வேலை செய்து இன்னைக்கு சிறப்பாக வழிநடத்தி வருகிறார்கள். இன்னும் காவல்துறையெல்லாம் இன்னும் தமிழகத்தில் வந்து சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா எங்கள் மேலே வந்து ஏதாவது ஒரு வழக்கோ அதை ஏதோ போட்டு திசை திருப்பாமல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா இதை வந்து நீதியை நிலைநாட்டணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதை இதெல்லாம் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு நீதி அரசர்கள்லாம் கொண்டு வந்து இதை இதை பண்ணுறதுனால மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், வெளியிலேருந்து குரல் கொடுக்குறவங்க ஒரு ஆளுங்கட்சியை குறை சொல்லாதீங்க ஐயா. எங்களுக்கு அரசியலை பற்றி அனுபவம் இல்லைன்னாலும் அதோட வலியும் வலிமையும் எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஒரு வலிமையான கட்சி. அவருங்களை நாங்கள் என்னதான் சொன்னாலும் அவர் மாதிரி ஒரு பொறுமையாக அவர் போகிறவர் கிடையாது. இன்றைக்கி ஒரு சில யூடியூபர்கள்லாம் வந்து போட்டு வாருறீங்க, இது அப்படி இப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவீங்க ஐயா. நான் வந்து வெளிப்படையாக பேசுகிறவன். ஒரு டெல்லியிலேயே முக்கியமான ஒரு ஒருவர் பார்த்துட்டு சொல்லுவார், எங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. ரொம்ப வலிமையானது டிஎம்கேங்கிறது.
அது வந்து முதிர்ந்தது, அதை ஒன்றும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, அப்படி ஒரு வலிமையானது என்று சொல்வார்கள். அந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். ஐயா, பல கோடி மக்களின் நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்கு. நாங்கள் தவறாக புரிஞ்சு சில வார்த்தைகள் பேசியிருந்தாலும் அதை சிந்திச்சு பார்க்கும்போது அதை சரி செய்து கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து கோர்ட்டு வழியாக ஒரு போ காவல் நிலையத்துக்கெல்லாம் வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க என்பது பெருமைப்படுகிறோம், ஒரு தமிழனாகவும் இந்தியனாகவும் என்பதை பதிவு செய்து கொண்டு, உங்களில் ஒருவன் யூடிஐ முருகன் என்று இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லா யூடியூபருக்கும் சொல்கிறோம், ஐயா நீங்கள் களத்தில் போய் இறங்கி மக்களோட குறைகளை கேளுங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட யார் வேணாலும் மனு கொடுங்க, இந்த குறை இருக்குது அப்படி என்று நீங்கள் மனு கொடுத்து சரி செஞ்சுக்கலாம். அப்படி ஒரு அரசாங்கம் தான் இந்த தமிழக அரசு. இதில் நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே எந்த ஒரு பிரதிபலமும் இல்லாமல் ஒரு டொனேஷனாக ஒரு உண்டியில் ஒன்று எடுத்துகிட்டு போவேன், அதை கம்ப்ளைண்ட்டை வாங்கிடுவேன், அதில் போடுறது அஞ்சு பத்து காசை வாங்கிடுவேன். எந்த ஒரு அரசு சம்பளம் இல்லாமல் அதில் மனுவை போட்டு நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். இனி வரும் காலங்களில் அரசு மீது வந்து அவப்பேர் ஏற்படுத்தாதீங்க ஐயா. நீங்கள் எல்லாம் வந்து உங்கள் மாவட்டத்தில், உங்கள் தெருவில், உங்கள் வட்டத்தில் ஒரு தவறு இருந்தால் அதை சுட்டி காட்டுங்க. சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள்லாம் ரொம்ப வேகமாக செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க என்பதை பதிவு செய்து கொண்டு, தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. இப்படி ஒரு ஒருத்தன் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் வேலை செய்கிறான், அவருக்கு வந்து நம்ம உடனடியாக கொடுத்து வேலை செய்கிறதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒரு காவல் நிலையத்து மேலே குற்றம் சொல்லியிருக்காங்க, அதை உடனே ஆராய்ந்து இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்டு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்குன்னா இதை பாராட்டுறோம். இது நாங்கள் மட்டும் செய்யாமல் இது சம்பந்தமாக சில வழக்கறிஞர்களும் இதை முன்னெடுத்து சென்றாங்க. மீண்டும் அவங்க அவர்கள் மேலே வழக்கம் தொடர போகிறாங்க என்பதை பதிவு செய்கிறோம். இது மக்களுடைய சேனலு, மக்களுடைய அரசு நல்லா இருக்குது என்பதை பதிவு செய்து கொண்டு, இன்றைக்கி ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே நாங்கள் வந்து ஒரு நல்ல இது பண்ணியிருக்கோம். எங்கே வேணாலும் போயிட்டு நாங்கள் வந்து பேசுகிறோம். பட்டா சிட்டா அது இதுன்று எல்லாமே வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அது போன்று அனைவருமே செய்யலாம். நம்மளுக்கான அரசு. இதை ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு சில யூடியூபர்கள்லாம் விமர்சனம் செய்து நீங்கள் அடிக்கிற இதெல்லாம் அந்த அரசு வந்து அதை சும்மா அப்படியே அசால்ட்டாக தட்டி விட்டுட்டு போகுது இந்த திமுக அரசு. அது வலிமையான அரசு என்பதை எனது தந்தை பலமுறை சொல்லியிருக்காரு என்கிட்ட. இருந்தாலும் என்னுடைய அந்த சில லஞ்சம் வாங்குறவர்களை பாதிக்கப்பட்டு அந்த இதை நாங்கள் எடுத்து சொல்லும் போது எங்களுக்கு உடனுக்குடன் மத்திய அரசு மாநில அரசு சப்போர்ட் பண்ணி செய்கிறது. மாநில அரசு அப்படி ஒரு இது பண்ணி எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் எந்த ஒரு இது இல்லாமல் வேலை செஞ்சதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு நீதி அரசர்கள் ஐயா அவர்களுக்கெல்லாம் நன்றி. ஐயா, காவல்துறையில் இனி எங்கேயும் இந்தியா முழுவதும் கட்ட பஞ்சாயத்து இருக்கக்கூடாது.
Power
இந்த மொபைல் போனெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு
Zebronics, always ahead. Bluetooth mode, mic on.
இந்த மொபைல் இந்த Mobile நம்பர்லாம் இந்த மொபைல் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு ஹலோ அவர்களை பண்ணுற டார்ச்சர் கொஞ்சம் நஞ்சம் இல்லையா.
Mic. Mic on.
விலை உயர்ந்த ஃபோனை பிடிங்கி வச்சுக்கிறது, பணம் பேசுறது, பொய் கேஸ் போடுறவங்களெல்லாம் ஒரு மாநிலத்தில் இது மாதிரி நடக்குது என்பதை கொடுத்துருக்கோம். இது அதனால தான் இதை வந்து ஒரு நாங்கள் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதை முடிக்கணும், முடிச்சிருக்கலாம். இதை பெருசாக பண்ணணும், முதலமைச்சர்கிட்ட கொண்டு போகணும், இது நீதியரசர்கிட்ட கொண்டு போகணும்னு கொண்டு போய் சிறப்பாக வேலை செஞ்சு வருகிறோம். இதுக்கு மனமார்ந்த நீதியரசர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டும் மதிப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. கோடான கோடி நன்றி. இந்த காவல்துறைன்னு மட்டும் இல்லை, அடுத்தது வந்து நிறையா துறையில் வந்து இது இருக்குது ஐயா. லஞ்ச லாவணி நிறையா இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு பல்லு கொடுங்கிறதுக்கு நம்ம நாடு முன்னேற்றி நல்ல நிலைமையில் வர்றதுக்கு இந்த நீதியரசர்களும் நல்ல ஒரு வேலை செய்ய வேண்டும் என்று ஆளுங்கட்சிக்கு தோழமையாக கட்சியாக இருக்கிறவங்களாம் சில பேர் கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு போறீங்க ஐயா. இதெல்லாம் விளைவிக்க வேண்டும். ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமே தவிர நம்ம எந்த விதத்திலும் மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்பதை அன்போடு பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். மனமார்ந்த நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.